எங்கள் D H D H சேனலில் ஆறாவதாக சொல்லாமல் சொன்னாள் கவிமலர் என்னும் சிறுகதையை ஒரு குரலோவியமாக உங்களுக்கு தருபவர் ஆஷிகா. இச்சிறுகதையில் கதாபாத்திரங்களாக வருபவர்கள் மேனேஜர் அற்புதராஜ், கவிமலர், ரமேஷ், ரிஷிதா மற்றும் சில ஆபீஸில் வேலை செய்பவர்கள். மேனேஜர் அற்புதராஜ் ஒரு ஜாலியான நாற்பத்தி ஐந்து வயது மனிதர். அவர் எப்போது வேண்டுமானாலும் ஆபீஸுக்கு வருவார், எப்போது வேண்டுமானாலும் போவார். ஆபீஸில் வேலை பார்ப்பவர்களுக்கு அவரை மிகவும் பிடித்து போனதால் அவர் இல்லாத போதும் தங்கள் வேலையை ஒழுங்காக செய்தனர். ஒரு நாள் அவர் அதிசயமாக காலை ஒன்பது மணிக்கு சரியாக வந்துவிட்டார். அப்போது ஒரு சீனியர் கிளர்க் அவரிடம் ஒரு கல்யாண பத்திரிகையை கொடுத்து, சார் தம்பிக்கு கல்யாணம், அவசியம் வரணும் என்று சொல்லி பத்திரிகையை கொடுத்தார். மேனேஜர் அற்புதராஜ் அந்த பத்திரிகையை கையில் வாங்கி கொண்டு, உன்னோட தம்பி மேரேஜ் அரேஞ்சு மேரேஜ் தானே என்றார். அதற்கு, நீங்க லவ் மேரேஜ் மட்டும் தான் அட்டன் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும் சார். அப்படி அரேஞ்சு மேரேஜ் அட்டன் பண்ணணும்னா ஐயாயிரம் ரூபாய் டொனேஷன் தரணும்னு எனக்கு தெரியும் சார். அந்த தொகையை ஏழைகளுக்கு தர்றீங்கன்னு எல்லாருக்குமே தெரியும் சார் என்கிறார் அந்த சீனியர் கிளர்க். மேனேஜர் அற்புதராஜ் தன் வாழ்க்கையில் பார்த்து பிரிந்து போன குடும்பங்களில் பெரும்பாலானவை அரேஞ்சு மேரேஜ் பண்ணியவர்களே. அதனால் அவருக்கு அரேஞ்சிங் மேரேஜில் ஒரு அவநம்பிக்கையும் வெறுப்பும் ஏற்பட்டுவிட்டது. அவர் இயற்கையாகவே தன் கொள்கைகளை செயலில் காட்டும் துணிச்சல் உள்ளவர். அதனால் அவர் லவ் மேரேஜை இப்படி வெளிப்படையாக ஆதரிக்க ஆரம்பித்து விட்டார். அது மட்டுமல்ல, அவர் ஹண்ட்ரட் புரோக்கன் அரேஞ்சு மேரேஜஸ் என்னும் ஆங்கில புத்தகத்தையும் எழுதி கொண்டிருக்கிறார். அப்போது ஆபீஸில் வேலை பார்க்கும் சிஸ்டம் ஆபரேட்டர் கவிமலர் பயங்கர கோபத்துடன் மேனேஜரிடம் வந்து, இந்த ரமேஷை வேற இடத்திற்கு மாத்துங்க என்று கத்துகிறாள். மேனேஜர் சற்றும் அலட்டிக்காமல், ஏம்மா என்ன பிரச்சனை என்று கேட்கிறார். என்னை பார்த்து நம்ம ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கலாமான்னு கேட்குறான் சார் என்று வெடிக்கிறாள். அதற்கு மேனேஜர், ஒரு பையன் ஒரு பெண்ணை பார்த்து அப்படி கேட்கறது இயற்கைதானமா, ஒரு பையன் இன்னொரு பையனை பார்த்து தான் அப்படி கேட்கக்கூடாது என்றதும் எல்லோரும் சிரிக்கின்றனர். கவிமலர் உடனே, சார் நான் வயிறெரிஞ்சு பேசுறேன், நீங்க என்ன ஜோக் பண்றீங்க என்கிறாள் எச்ச எரிச்சலுடன். கவிமா, உனக்கு ரமேஷை ரொம்ப பிடிக்கும், அவனை மேரேஜ் பண்ணிக்கணும்னு லைக் பண்ற, ஆம் ஐ கரெக்ட் என்கிறார் மேனேஜர். கவிமலர் அதற்கு, சார் நீங்க எனக்கு அப்பா மாதிரி, இப்படி என்ன மட்டமா பேசுறீங்களே என்கிறார்.
நீ மட்டும் என்ன இப்படி இன்சல்ட் பண்ணலாமா? நான் எப்பவாவது உன்னை என்னோட கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொல்லியிருக்கிறேனா என்று மேனேஜர் ஜோக் பண்ணியதும் எல்லோரும் ரசித்து சிரிக்கின்றனர். நீங்க பொண்ணுங்க டைலாக கொஞ்சம் மாத்தணும்மா. எதுக்கெடுத்தாலும் நீங்க எனக்கு அப்பா மாதிரின்னு சொல்றது, அப்புறம் அக்கா தங்கச்சி கூட பொறக்கலையாங்கிறது, இதே டைலாக கடந்த முக்கால் நூற்றாண்டா சொல்றீங்கம்மா. வேறு ஏதாவது புதுசா சொல்லுங்கம்மா என்று மேனேஜர் சொன்னதும் எல்லோரும் மறுபடியும் சிரிக்கின்றனர். ஓகே சார், நீங்க என்ன மட்டமா பேசினதுக்கு முதல்ல சாரி கேளுங்க என்கிறாள் கவிமலர். கவிமா, நான் சொன்னது கரெக்டுமா, அதனால நான் சாரி கேட்க வேண்டியதில்லம்மா என்கிறார் மேனேஜர். சார், நான் எப்பவுமே ரமேஷை பார்த்து I love யூன்னு சொன்னதே இல்லை சார். அப்புறம் எப்படி சார் என்னை இப்படி தப்பா பேசலாம் என்று ஆர்கியூ பண்றாள் கவி. கவிமா, நான் அக்கவுண்ட்ல வேணும்னா மிஸ்டேக் பண்ணுவேனே ஒழிய இந்த மாதிரி விஷயங்கள்ல நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருப்பேம்மா என்று மேனேஜர் சொன்னதும் ஆஃபீஸ் முழுவதும் வெகு நேரம் சிரித்தனர். சார், ஜோக் பண்ணாதீங்க, என்னோட வயிறு பத்திட்டு எரியுது என்கிறாள் கவிமலர் அழுது கொண்டே. கவிமா, வயிறு எரிஞ்சாலும் பயப்பட வேண்டியதில்லம்மா, நம்ம ஆஃபீஸில் முன்னேற்பாடாக தீயணைக்கும் கருவிகள் நிறைய செட் பண்ணியிருக்கேம்மா என்று மேனேஜர் மறுபடியும் ஜோக் பண்ணுகிறார். ஓகேம்மா, இப்போ பாயிண்ட்டுக்கு வரலாம். பொதுவாக யங் கேர்ள்ஸ் புதுசாக ஒருத்தரை பார்த்தா தான் ஒரு மேரீடா அல்லது கமிட்டடான்னு அவங்க கேட்காமலே மறைமுகமாக சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் நீ ரமேஷ் நம்ம ஆஃபீஸ் வந்ததிலிருந்து நேரடியாகவும் சொல்லலை, மறைமுகமாகவும் சொல்லலை. அது மட்டும் அல்ல, உன் பக்கத்தில் இருக்கிற சிஸ்டம் ஆப்ரேட்டர் ரிஷிதா கிட்டையும் உன்னோட டைவர்ஸ் கேஸ் கோர்ட்டில் இருக்குதுங்கிறத சொல்ல வேண்டாம்னு சொல்லி வச்சிருக்க இல்லையா என்று சொல்லிவிட்டு கவிமலரிடமே ரிஷிதாவை கூப்பிடு என்றார். அதற்கு கவிமலர், ரிஷிதா உங்க செல்லக்குட்டி தானே, நீங்களே கூப்பிடுங்க என்று என்றார் எரிச்சலுடன். சத்தம் கேட்டு தானே வந்த ரிஷிதா, சார், ரமேஷிடம் தான் விரும்புவத கவி சொல்லலையே ஒழிய என்னென்ன அலப்பறை பண்ணிருக்கிறாங்க தெரியுமா சார்? ரமேஷ் ஒரு வெஜிடேரியன்னு தெரிஞ்சதும் தானும் லஞ்சுக்கு நான்வெஜ் கொண்டு வரத நிறுத்திட்டாங்க சார் என்றாள். உடனே மேனேஜர் ரிஷிதாவிடம், ரிஷிமா, நீ தான் ஷார்ட் ஃபிலிம் எல்லாம் சூப்பராக நடிச்சிருக்கியே, நம்ம கவி பண்ணின கலாட்டாவெல்லாம் கொஞ்சம் ஆக்ட் பண்ணி காட்டுமா என்றார். அப்புறம் சார், பொண்ணுங்க ட்ரேட்மார்க்கு இருக்குல்ல சார் என்று ரிஷிதா தொடர்ந்து சொல்ல ட்ரை பண்ணும்போது மேனேஜர் குறுக்கிட்டு, அதென்ன பொண்ணுங்க ட்ரேட்மார்க் என்று கேட்டார்.
அதான் சார் உதடுகளை லேசாக மூடிக்கொண்டு பக்கவாட்டில் கோணி காட்டுவது, பேசும்போது கீழ் உதடின் ஒரு பக்கத்தில் மட்டும் லேசாக கடிப்பது என்று சொல்லிக்கொண்டே அதே மாதிரி டெமோ பண்ணி காட்டினாள் ரிஷிதா. அப்புறம் சார் அவளது துப்பட்டா விலகி இருப்பதை நான் பல தடவை சொல்லியும் நம்ம ரமேஷ் தானே ஒன்னும் பிரச்சனை இல்லை என்று சொல்லி மழுப்பி விட்டாள் சார் என்று மூச்சு விடாம சொன்னாள் ரிஷிதா. அவ்வளவுதானா இல்லை இன்னும் பாக்கி இருக்குதாமா என்று மேனேஜர் தொடர்ந்தார். சார் ஒரு தடவை ரமேஷ் கூல்ட்ரிங்க் சாப்பிட்டு கொண்டு இருப்பத உனக்கும் வேணுமா கவி கவி என்று ஒரு ஃபார்மாலிட்டிக்கு கேட்டதுக்கு கவி வேற ஆர்டர் என்ன வேண்டாம் ரமேஷ் இதையே குடு சொல்லி அவன் குடிச்ச இருந்த ஸ்ட்ரா வாங்கி ஸ்ட்ரா மாத்தாம அவன் சிப் பண்ணின அதே ஸ்ட்ராவை அவளும் சிப் பண்ணி குடிச்சா சார். இப்ப ஒன்னும் தெரியாத மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் பண்றா சார் என்று நான் ஸ்டாப்பா சொன்னாள் ரிஷிதா. இதை கேட்ட கவிமலர், நிறுத்துடி நிறுத்து, நீ கூடவே இருந்து குழி பறிக்கிறவ, எனக்கு ஒரு டைம் வரும் அப்ப வச்சுக்கிறேன் என்றாள் எரிச்சலுடன். என்னடி சீன் போடுற, நம்ம ஆஃபீஸில் அக்கவுண்ட் செக்ஷனில் புதுசாக வந்திருக்கிற ஷொரூபா ஒரு மேரிடுங்கிறது தெரியாம இதே ரமேஷ் சைட் அடிச்சான். அப்ப அப்ப இதை புரிஞ்சுக்கிட்ட ஷொரூபா என்ன பண்ணினா தெரியுமா? ரமேஷ் கிட்ட போய், ரமேஷ் இந்த நூறு ரூபாவை ரிஷிதா கிட்ட கொடுத்துருங்க, என்னோட ஹஸ்பண்ட் என்னை உடனே வர சொல்லி ஃபோன் பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்காரு, நான் அவசரமாக போகணும்னு சொல்லிட்டு போயிட்டா. ரமேஷ் அந்த பணத்தை என்கிட்ட கொடுத்தப்ப ரமேஷ் நான் ஷொரூபா கிட்ட ஒன்றும் வாங்கலையேன்னு சொல்லிக்கிட்டே அந்த பணத்தை வாங்கிக்கிட்டேன். அப்போ ஷொரூபா, ரிஷி நான் ஒரு மேரிடுங்கிறது தெரியாம ரமேஷ் என்னை சைட் அடிக்கிறான், அதனால தான் இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணிட்டேன்னு சொன்னான். இதை கேட்ட மேனேஜர், ஆமாம்மா ரிஷி இப்போ பொண்ணுங்க தாலி கட்டுறதில்ல, அப்போ தன்னோட மேரிட் ஸ்டேட்டஸை இப்படி தெரிவிக்கிறது சஜ சகஜந்தாம்மா என்றார். ஆமாம் சார், அதே மாதிரி டெக்னிக்காக அவளும் யூஸ் பண்ணி நான் ஒரு டைவர்ஸுங்கிறத டைரக்டாக சொல்லியிருக்கலாம்ல என்று ஆர்கியூ பண்ணினாள் ரிஷிதா. உடனே ஆஃபீஸில் உள்ள ஒவ்வொருவரும் இதே மாதிரி தங்கள் அனுபவங்களை சொல்ல ஆரம்பித்தனர். எல்லா நிகழ்வுகளும் கேட்பதற்கு மிகவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தன. ஓகே கவிமா, இப்போ ரமேஷுக்கு டிஸ்மிஸல் ஆர்டரை ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா எப்படி இருந்தாலும் இனி ரமேஷ் உன்னை சாதாரண கண்ணோட பார்க்கவே முடியாது, உன்னை தப்பான கண்ணோட தான் பார்க்க தோணும். ரமேஷ் இங்கே ஒர்க் பண்ணின ஒரு வருஷ கணக்கை முடித்து அனுப்பி விடுறது தான் அவனுக்கும் நல்லது, ஆஃபீஸுக்கும் பேர் கெடாமல் இருக்கும் என்று முடித்தார் மேனேஜர்.
உடனே அங்கிருந்த சிஸ்டம் ஆபரேட்டர் ஷொரூபா, சார் நீங்க பண்றது அநியாயம் சார், பயங்கர மிஸ்டேக் பண்றீங்க சார் என்று கோபமாக சொன்னாள். ஷொரூபா தான் ஆஃபீஸு லெட்டரில் தான் மிஸ் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணுவேனே ஒழிய இந்த மாதிரி விஷயங்களில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருப்பேன் என்று அந்த டென்ஷன் ஆன சமயத்திலும் ஜோக் பண்ணினார். சார், ரமேஷ் இங்கே ஜாயின் பண்ணினதிலிருந்து கவி செமையாக ட்ரெஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டா சார். அவ ட்ரெஸ் கலருக்கு மேட்சிங்காக லிப்ஸ்டிக் போட்டுக்கிட்டா சார். இப்போ கூட பாருங்க, ரெட் கலர் டாப்புக்கு மேட்சிங்காக ரெட் கலர் லிப்ஸ்டிக்கும் அதே கலர் ஸ்லைடும் போட்டிருக்கா பார்த்தீங்களா என்று ரிஷிதா தன்னோட பாயிண்ட்லேயே உறுதியாக இருந்தாள். மேனேஜர் கவிமலரிடம், நீ ரமேஷை வேற இடத்துக்கு மாற்ற சொன்ன, ஆனா அவ அவனை டிஸ்மிஸ்ஸே பண்றேன், அதுக்கு முன்னால நீ அவன்கிட்ட போய் மன்னிப்பு கேள், தப்பு உன் மேலேயும் இருக்கு என்றார். கவிமலர் நேரே ரமேஷிடம் போனாள். அவன் கண்களில் கசிந்திருந்த கண்ணீரை தன் துப்பட்டாவால் உரிமையுடன் துடைத்து விட்டாள். அவனை கையை பிடித்து இழுத்து கொண்டு அந்த ஆபீஸின் கடைசியில் இருக்கும் அறைக்குள் போய் தாள் போட்டு கொண்டாள். உள்ளே போன இருவரும் கால் மணி நேரமாக வெளியவே வரவில்லை. மேனேஜர், ரிஷிதா நீ போய் அந்த ரூமு கதவை தட்டி அவங்களை கூட்டிட்டு வா, போதும் மன்னிப்பு கேட்டது என்றார். அவள் போய் கதவை தட்டினாள். அவர்கள் வெளியே வந்ததும் அவர்களை பார்த்து அதிர்ந்து போனாள். ரிஷிதாவும் ஷொரூபாவும் அவர்கள் இருவரையும் கைகளை பிடித்து கொண்டு போய் மேனேஜர் முன் நிறுத்தி, பாருங்க சார் கவி மன்னிப்பு கேட்ட லட்சணத்தை என்று ரிஷிதா சொன்னாள் சிரிப்பை அடக்கி கொண்டு. ரமேஷின் முகம், சீக்ஸ், நெற்றி, கழுத்து ஆக அனைத்து இடங்களிலும் கவிமலரின் லிப்ஸ்டிக் ஆகியிருந்தது. அந்த ஆபீஸில் இருந்த அந்த ரெட் கலர் லிப்ஸ் ரமேஷின் மஞ்சள் நிற முகம் முழுவதும் ஆகியிருந்ததை ரசித்தனர். ரிஷிதா, ஏண்டி கவி இப்படியா பயங்கரமா மன்னிப்பு கேட்கறது? அந்த கன்றாவியெல்லாம் உன்னோட துப்பட்டாவிலே தொடச்சு விடுடி, நீதானே இப்படி பண்ணி வச்ச என்றாள் ஒரு பேய் கோபத்துடன். மேனேஜர், கவிமலர் இப்படி செய்தது சரிதான், இப்படி டைரக்டா ஆக்ஷன்ல இறங்குறது தான் மேரேஜ் சீக்கிரமா முடியும் என்று யாரும் எதிர்பாராத ஒரு முடிவை சொன்னதுடன் ரமேஷின் டிஸ்மிஸல் ஆர்டரையும் கேன்சல் பண்ணிவிட்டார். எல்லோரும் மனம் பணம் போட்டு ரமேஷ் கவி ம மலர் திருமணத்தை நடத்தி வைத்தனர்.